ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு பேஜ் நம்பர் இருநூத்தி எண்பத்தி ஆறு, சாப்டர் முப்பத்தி ஐந்து, சரீர லட்சணம் சாங்கிய விசாரணை. சரீர லட்சணம் இப்பேற்பட்டதென்று விசாரித்து தெரிந்து கொள்ளாவிடில் ஆத்மா இப்பேற்பட்டதென்னும் ஆத்ம ஞானம் உண்டாக மாட்டா. அதலால் சரீர லட்சணம் இப்பேற்பட்டது என்பதை ஸ்ரத்தையுடன் விசாரிப்பதே மிகவும் முக்கியமானது. தேகம் தேகி இப்படிப்பட்டவன் என்றும் தெரிந்து கொள்வது சாங்கிய விசாரணை. ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, தன் மாத்திரைகள் ஐந்து, பிராணன்கள் ஐந்து, அந்த கரணங்கள் நான்கு. இந்த இருபத்தி நான்கு தத்துவங்கள் சேர்ந்து சரீரமாயிற்று. இந்த சரீரத்தில் வசிக்கும் ஆத்மாவே இருபத்தி ஐந்தாவது தத்துவம். இருபத்தி ஆறாவது தத்துவமே பரபிரம்மம், சுப்ரீம் காட். இந்த பரபிரம்மத்தில் இருபத்தி ஐந்தாவது தத்துவமாகிய ஜீவாத்மாவை கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும். இவ்வாறு சேர்ப்பிப்பதே மோக்ஷம் என்று சொல்லப்படும். பாட்டிற்கு அதுலேருந்து இவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். ஒன்று, சுரோத்திரம். சுரோத்திரம்னா செவி. செவி இது ஆகாசத்தின் அம்சமானபடியால் அதன் குணமாகிய நானாவித சப்தங்களை கேட்டு கொண்டிருக்கும். தொக்கு இரண்டாவது தொக்கு. தொக்குனா தோல். தோல் இது வாயுவின் அம்சமானபடியால் அதன் குணங்களாகிய சீத்தளம், உஷ்ணம், மிருது, கடினம் எனும் நான்வித ஸ்பரிசங்களை உணரும். மூன்று, சச்சு கண்கள். இது அக்னியின் அம்சமானபடியால் அதன் குணங்களாகிய வெண்மை, கருமை, சிவப்பு, பச்சை, நீலம், மிசிர. மிசிர என்றால் எல்லாம் கலந்த வர்ணம். நீளம், குட்டை, தூலம், மெலிந்த எனும் பத்து வித ரூபங்களை பார்க்கும். கோவப்பட்ட கண்ணு செவக்குது இல்ல, கோபம் அப்படிங்கிறது ஒரு அக்னி, அதோட இம்பேக்ட் வந்து கண்ணு செவக்குது சொல்லுவோம்ல, அதுதான். நான்கு, சிங்குவை. சிங்குவைனா நாக்கு. நா இது அப்புவின் அம்சமானபடியால் அதன் குணங்களாகிய உப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு எனும் அறு சுவைகளின் ரசத்தை அறியும். கிராணம் ஐந்து, கிராணம். கிராணம்னா நாசி, அதாவது மூக்கு. பிருத்வியின் அம்சமானபடியால் அதன் குணமாகிய சுகந்த துர்கந்தங்களை மாத்திரம் பகுத்து அறியும். இவ்வைந்து இந்திரியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை அறிவதனால் இவைகள் ஞானேந்திரியங்கள் எனப்படும். அடுத்தது கர்மேந்திரியங்கள் ஐந்து. அதுக்கும் ஒரு பாட்டு இருக்கு, அதே சாரீரக உபனிஷத்துலேருந்து.
ஒன்று, வாக்கு. வாய். இது ஆகாசத்தின் அம்சமானவை அமஸ் அம்சமாக இருப்பதனால் ஆகாயத்தின் குணம் கொண்டு வசனிக்கும் என்றால் பேசும். இரண்டு, பாணி. கைகள். இவை வாயுவின் அம்சமாயிருப்பதனால் கொடுத்தல், வாங்கல், பிடித்தல், விடுதல் முதலாகிய காரியங்களை செய்யும். மூன்று, பாதம். கால்கள். இவை அக்னியின் அம்சமாயிருப்பதனால் நடப்பது, உட்காருவது, நிற்பது, எழுந்திருப்பது முதலான காரியங்களை செய்யும். நான்கு, பாயுரு. பாயுரு என்றால் குதம். இது பிருத்துவின் அம்சமாய் இருப்பதனால் மல மூத்திரங்களை வெளியில் தள்ளச் செய்யும். ஐந்து, உபஸ்தம். மர்மஸ்தானம். இது அப்புவின் அம்சமாயிருப்பதனால் அப்போதைக்கப்போது மூத்திரம், சுக்லம், சுரோனிதம் விடுவித்து போக ஆனந்தம் அடைவிக்கும். இந்த ஐந்தும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியத்தை செய்து கொண்டிருப்பதனால் இதற்கு கர்மேந்திரியங்கள் என்று சொல்லப்படும். அடுத்தது அந்த கரணங்கள் நான்கு. இதுக்கும் சரீரகோ உபஷ உபனிஷத்துலேருந்து ஒரு பாட்டு சொல்றாரு. அதுல இருக்கிற நான்குல முதல் வந்து மனம். இம்மனம் வாயுவின் அம்சமானபடியால் தன் சொரூப குணமாகிய நினைப்பு, மறப்பு எனும் சங்கல்ப விஷயங்களை சங்கல்ப விகல்பங்களையே செய்து கொண்டு வாயுவை போல் அலைந்து திரியும். இதற்கு அதிதேவதை சந்திரன், இடம் நாபி. இரண்டு, புத்தி. அக்னியின் அம்சம். இது பதார்த்தத்தின் சுய ரூபத்தை நிச்சயிக்கும் வடிவ விருத்தியே புத்தியாகும். அன்றியும் இப்புத்தி காரியா காரியங்களையும் நல்லது கெட்டது என்பதையும் நிச்சயித்து உணரும். அதி தேவதை பிரம்மன், இடம் முகம். மூன்று, சித்தம். அப்புவின் அம்சம். பொருளின் நினைப்பே சித்தமாகும். இது பஞ்சேந்திரியங்களுக்கு சலனத்தை உண்டாக்கி அதன் வழியாய் விஷயங்களை பற்றி இழுத்துச் செல்லும். இதற்கு அதி தேவதை விஷ்ணு, இடம் நாபி. நான்கு, அகங்காரம். பிருத்துவின் அம்சம். மாமிச பிண்டமாகிய இந்த தேகத்தையே நான் என்று அபிமானிக்கும் வடிவ விருத்தியே அகங்காரமாகும். ஸோ அது நான் தான் இந்த பாடி அப்படின்னு நினைச்சுக்கிறோம்ல, அதை சொல்றாரு. இது காரியா காரியங்களை யோசிப்பதை விட்டு நான் எனது என அபிமானித்து புண்ணிய பாவங்களை செய்து கொண்டிருக்கும். இதற்கு அதி தேவதை ருத்ரன், இடம் இதயம். இந்நான்கும் தேகத்தில் வியாபித்து கொண்டு ஞானேந்திரிய கர்மேந்திரியங்களை அவ்வவ்விருத்திகளில் பிரவேசிக்க செய்கின்றன. அடுத்தது பத்து வாயுக்கள். அதுல பிரதான வாயுக்கள் ஐந்து, உப வாயுக்கள் ஐந்து.
முதல்து பிராணவாயு. இது ஹிருதயஸ்தானத்தில் இருந்து நாசிகா மூக்கு நாசிகாரந்திரங்களின் வழியாய் மேல் நோக்கி நடந்து பசி தாகங்களை உண்டாக்கி புசித்த ஆகாரத்தை ஜீரணம் செய்விக்கும். இரண்டு அபான வாயு. இது குதத்தை பற்றி நின்று மல மூத்திரங்களையும் சுக்ல சுரோனிதத்தையும் வெளியில் தள்ளும்படி செய்யும். மூன்று உதான வாயு. இது கண்டஸ்தானத்தில் இருந்து அன்னத்தை விழு கண்டம்னா தொண்டை, கண்டஸ்தானத்தில் இருந்து அன்னத்தை விழுங்கி அந்த அன்னரசத்தை நாடிகளுக்கு வியாபிக்கச் செய்து சப்தத்தோடு கலந்து குரலோசை செய்விக்கும். இஃதன்றியும் தூங்கும் பொழுது கண்கள், மூக்கு, வாய், செவிகள், சரீரத்தின் மேலிருக்கும் தோல் எனும் ஐந்து இந்திரியங்களை அஞ்ஞானம் எனும் இருளில் அழுந்தச் செய்து பிறகு தூங்கி எழுந்தவுடன் அந்தந்த இந்திரியங்களை தம் தம் ஸ்தானத்தில் வந்து இருக்கும்படி செய்விக்கும். நான்கு சமான வாயு. இது நாபிஸ்தானத்தில் இருந்து உதான வாயுவினால் அனுப்பப்பட்ட அன்னரசத்தை நாடி நரம்புகளுக்கு சமமாக பங்கிட்டு தேகத்தை வளர்ப்பிக்கும். ஐந்து வியான வாயு. இது சரீரத்தின் எல்லா இடங்களிலும் வியாபித்து ஸ்பரி ஸ்பரிசத்தை கிரகிக்கச் செய்யும். மேலும் புசித்த அன்னத்தை திப்பி வேறு ரசம் வேறாக செய்து கொண்டிருக்கும். இவ்வைந்தும் தேகத்தில் இருப்பதனால் ஒருவன் ஜீவித்திருக்கின்றான். ஆதலால் இவைகளை பஞ்ச பிராணன்கள் எனப்படும். உபவாயுக்கள் ஐந்து. ஆறாவது அதுல ஒன்று ஃபர்ஸ்ட், அதாவது ஆறாவது நாகன். இது கண்டத்திலிருந்து வாந்தியை உண்டு பண்ணும். அன்றியும் நேத்திரங்களினால் எல்லாவற்றையும் பார்க்கச் செய்யும். ஏழு கூர்மன். இது கண்களில் இருந்து திறக்கவும் மூடவும் செய்யும். எட்டு கிருகரன். இது மூக்கிலிருந்து குறுகுறுத்து தும்மலை உண்டாக்கும். ஒன்பது தேவதத்தன். இது மார்பினின்று கபத்தை சேர்த்து நெட்டி கொட்டாவியையும் விக்கலையும் உண்டாக்கும். பத்து தனஞ்சயன். இது கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தை வெளியில் தள்ளும். அன்றியும் மரணமடைந்த சரீரத்தையும் விடாமல் காஷ்டத்திற்கு போகும் வரையில் சரீரத்தை வீங்கி வெடித்து நாற்றம் எடுக்கும்படி செய்விக்கும். இந்த தனஞ்சயன் எனும் வாயு சரீரம் தகனம் செய்யும் வரையில் சரீரத்திலேயே இருக்கும். இந்த பத்து வாயுக்களும் பத்து நாடிகளில் திரிந்து கொண்டிருக்கும். அன்றியும் பூஷா அலம்புசா எனும் நாடிகள் செவியிடம் இருந்து பற்பல சத்தங்களை கேட்கச் செய்யும். கந்தாரி ஹஸ்தி ஜிஹ்வா எனும் நாடிகள் நேத்திரங்களில் இருந்து பதார்த்தங்களை தெரியச் செய்யும். இது ஹிருதயத்தில் இருந்து மேல் வியாபித்து இருக்கின்றது. சினிவாலி குஹு எனும் இரண்டு நாடிகளும் மல மூத்திரங்களை விடச் செய்து கொண்டு அநாகத சக்கரம் முதல் லிங்க குதஸ்தானங்கள் வரையில் வியாபித்திருக்கும்.
இரத்த வியாழன். இந்த நாடியானது அநாகத இருதயம் முதல் சுவாதிஷ்டானம் லிங்கம் வரையிலும் வியாபித்து அந்தரங்க ஸ்தானத்தில் குஹு நாடியுடன் கலந்து சுக்குல சுரோனிதங்களை ஏகமாய் வெளியில் தள்ளச் செய்யும். இந்த ஏழு நாடிகளும் ஹிருதயத்தை ஆதாரமாக செய்து கொண்டு நான்கு நாடிகள் ஊர்த்துவ அதாவது மேல்முகமாகவும் மூன்று நாடிகள் அதோ அதோ முகம்னா கீழ்முகமாகவும் வியாபித்திருக்கின்றன. அடுத்தது முக்கியமானது இடை பிங்களை. இவ்விரண்டும் நெற்றி சக்கரம் முதல் மூலாதாரம் வரையிலும் வலமிருந்து இடமாக வியாபித்து அதன் மத்தியில் மத்தியில் சுஷும்ன நாடியை அனுசரித்து திரிகின்றன. இவை புருவ மத்தியில் இருந்து கொண்டு வலது நாசி இடது நாசிகளில் சேர்ந்து பிராணவாயுவை உசுவாச நிசுவாசங்களாய் நடத்தி கொண்டிருக்கும். சுஷும்ன நாடி இது பிரம்மரந்திரம் வரையில் வியாபித்து நாவில் சேர்ந்து ஆகாராதி ஷகாரா ஷகாராந்த ஓசைகளை உண்டாக்கும். அடுத்தது தன்மாத்திரைகள் ஐந்து. சத்தம் முதல்து. அதுல சத்தம் ஆகாசத்தின் தன்மாத்திரை. இது செவியின் உட்புறத்தில் உள்ள மெல்லிய ஜவ்வின் வழியாய் சப்தத்தை கேட்பிக்கும். இரண்டு ஸ்பரிசம் வாயுவின் தன்மாத்திரை. இது தேகத்தினால் பிராணாதி சர்வ வாயுக்களுடன் வியாபித்திருப்பதனால் தொட்டு காட்டும் குணத்தை சரீரத்தின் மூலமாய் அறிவிக்கும். மூன்று ரூபம் அக்னியின் தன்மாத்திரை. இது நேத்திரங்களில் அக்னி சம்பந்தப்பட்டிருப்பதனால் பத்து வித ரூபங்களையும் நேத்திரத்தினின்று காட்டி வைக்கும். நான்கு ரசம் ஜலத்தின் தன்மாத்திரை. இது நாவில் ஜல சம்பந்தம் இருப்பதனால் அந்த நாவில் இருந்து அறு சுவையின் பேதங்களை அறிவிக்கும். ஐந்து கந்தம் பிருத்வி அதாவது பூமி. பிருத்திவியின் தன்மாத்திரை. இது நாசியில் மூக்கில் பிருத்வி சம்பந்தம் இருப்பதனால் அந்த நாசியின் வழியாய் சுகந்த துர்கந்தங்களை அறிவிக்கும். மேல் சொல்லிய சர்வ இந்திரியங்களும் ஆத்மாவை அறிய மாட்டா. ஆகவே இத்தேகாதி இந்திரியங்கள் யாவும் ஜடம் என்றும் ஆத்மா ஒன்றே ஞான சுரூபமாய் இருப்பதால் சித்து என்றும் சொல்லப்படும். இதோட இந்த சாப்டர் முடியுது. நாளைக்கு முப்பத்தி ஆறாவது சாப்டர் நாடிகளும் அவற்றின் குணங்களும் அப்படிங்கிறது ஒரு ஃபுல் சாங் மட்டுமே தான். அதை முடிச்சுட்டு அது படிக்கல. ஸோ நாளை நாளைக்கு முப்பத்தி ஏழாவது சரீர சரீர திரயம் அப்படிங்கிற சாப்டர் பேஜ் நம்பர் இருநூத்தி தொண்ணூற்றி எட்டில் கண்டினியூ பண்ணலாம். ஆத்மா நமஸ்தே.